இங்க சத்யான்ற பையன் அவங்க கிளாஸ் பசங்க கூட சேர்ந்து கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கான். அந்த பையன் பேட்டிங்க்கு போய் நின்னாலே வேணும்ட்டே அந்த பசங்க எல்லாரும் அவனை பாலாலே அடிச்சிட்டு இருக்காங்க. கோவப்பட்ட இவனும் பவுலிங் போட்ட பையன் மூஞ்சிலேயே பாலை ஓங்கி அடிச்சிடறான். இதை பாக்குற மத்த பசங்க இவனை அடிக்கிறதுக்காக இவனை துரத்திட்டே ஓடியாடுறாங்க. இவனும் சந்து புந்துன்னு பூந்து ஓடிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு ஸ்கூட்டர் ஓட்டிட்டு வரா. அந்த பொண்ணுக்கு அவங்க அப்பா ஸ்கூட்டி ஓட்ட கத்து கொடுத்துட்டு இருப்பாரு. இந்த பசங்க குறுக்க வந்ததால அந்த பொண்ணு சடனா பிரேக் போடுறா. இதனால அவங்க அப்பா திட்டி அந்த பொண்ணை இறக்கி அவரு ஓட்ட ஆரம்பிச்சிடறாரு. இப்ப சத்யாவும் பார்வதியும் ஒருத்தங்க ஒருத்தங்க பாத்துக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த பசங்க எல்லாரும் இந்த பையனை புடிச்சு அடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. அந்த இடத்துக்கு யதார்த்தமா ஒரு போலீஸ்கார் வந்து பாக்குறாரு. இவங்க எல்லாரையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிடுறாரு. சத்யாவோட அப்பா அம்மா அக்கா எல்லாரும் செலவு செய்யற வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த இடத்துக்கு ஒரு கடங்காரன் வந்து கடனை எப்ப திருப்பி தர போற அப்படின்னு சொல்லி கோவமா கேட்டுட்டு இருப்பாரு. அவங்க அப்பாவுக்கும் எப்படியோ ஒரு வழியா அவங்க பையனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிட்டாங்க அப்படின்றது தெரிய வருது. உடனடியா அவங்க அப்பா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பி போயிடுறாரு. அங்க இருக்கிற போலீஸ்காரங்களோ இந்த பசங்க எல்லாரும் ரோட்லயே அடிச்சிட்டு இருக்கிறானுங்க, இவனுங்களோட சேர்க்கையை சரியில்லை அப்படின்னு சொல்லி அந்த பசங்க எல்லாரையும் பேரண்ட்ஸ் கூட வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. இந்த பையனை அவங்க அப்பா கிட்ட, அப்பா நான் எதுவும் பண்ணல, அவனுங்க தான் என்ன அடிக்க வந்தானுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கான். வீட்டுக்கு வந்த உடனே அவங்க அம்மா அந்த பையனுக்கு சூடு வைக்க வராங்க. தெரியாதனமா அந்த சூடு அவங்க அப்பா மேல பட்டுருது. கையில சூடு பட்ட அவரோ வலி தாங்க முடியாத அவஸ்தைப்படுறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல நிதானப்பட்ட அவரு பையனோட சேர்க்கை தான் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களே அப்படின்ட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து பிரைவேட் ஸ்கூலுக்கு மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அவங்க அப்பாவும் அவங்க பையன் கிட்ட நான் உன்னை பிரைவேட் ஸ்கூல்ல சேர்க்க போறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த பையனும் அவங்க அப்பா கிட்ட அதெல்லாம் வேணாம்பா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க, அதனால நான் இங்கேயே படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். நீ இந்த ஸ்கூல்ல சேர்ந்தனா இந்த ஸ்கூல்லயும் உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, அடுத்த வருஷம் உனக்கு இந்த ஸ்கூல் பிடிக்கலன்னா உன்னை கவர்மெண்ட் ஸ்கூலுக்கே மாத்திடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கணும்னா ஒரு வருஷத்துக்கு 2 லட்ச ரூபா வரைக்கும் ஃபீஸ் வரும். அவர்கிட்டயே காசு கிடையாது. ஆல்ரெடி கடை வாங்கினவர்கிட்ட திரும்பவும் கடை வாங்கி அப்படி இப்படி காசை புரட்டி அவனை பிரைவேட் ஸ்கூல்ல சேர்த்துறாரு. ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல்ல போய் ஜாயின் பண்றான். அந்த ஸ்கூல்லயும் ஒரு கேங் இருக்காங்க. அந்த கேங் கூட இவனுக்கு ஃபர்ஸ்ட் டே பிரச்சனை ஆயிடுது. ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு போறத பாக்குற அவங்க அப்பாவும் அந்த பையனை பார்த்து சந்தோஷப்படுறாரு. இவனும் யூனிஃபார்ம் போட்டு கிளாஸுக்கு போறான். ஒரு பொண்ணு இவனையே பாக்குற மாதிரி இருக்கும். யாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு திரும்பி பார்த்தா அன்னைக்கு ரோட்ல பார்த்தா அந்த பொண்ணா தான் இருக்கும்.